உடல் நலம் சரியா இருந்தா மனநலம் ஆட்டோமேட்டிக்கா சரியா இருக்கும். மனநலம் சரியா இருந்தா நம்ம சிந்தனைகள் சரியா இருக்கும். சிந்தனை சரியா இருந்தா நம்ம செயல்பாடு சரியா இருக்கும். செயல்பாடு சரியா இருந்தா ஒட்டுமொத்த சமூகத்தின் வளர்ச்சி அப்படிங்கிறது சரியா இருக்கும். காலை உணவு திட்டம் அப்படின்றது அரசியல் இயக்கம், ஒரு கவர்மெண்ட் வந்து கொண்டு வர திட்டம் அப்படின்றத தாண்டி ஒரு சமூகத்தை சீர்திருத்த எடுத்துட்டு வந்த ஒரு மைக்ரோ மேனேஜ்மெண்ட்கான ஒரு ஆப்ரேஷன் அப்படின்னு நான் பர்சனலாக பார்க்குறேன். ஏன்னா ஒரு குழந்தைக்கு ஒரு வேளை உணவு அப்படின்றது அந்த ஒரு குழந்தைக்கான உணவு மட்டும் இல்லை. நீங்க சொன்ன மாதிரி அந்த ஒரு ஆட்டோக்கார அண்ணா தான் குழந்தைய பத்தி யோசிச்சிருக்காரு. இதே மாதிரி எத்தனையோ குழந்தைகள் நான் சமீபத்துல பார்த்தா மட்டும்தான் கூலி தொழிலாளி, 3 பிள்ளைகள், அம்மா இல்லை. பிள்ளைங்களுக்கு டெய்லி காலையில அந்த காஃபியும் பண்ணும் தான் சாப்பாடு. ஆனா இன்னைக்கு வந்து 2 வேளை சாப்பாடு வந்து அரசு பள்ளியை நம்பி வந்து உள்ள போய் சேர்றாங்க. அப்போ இங்க ஒரு உடல் நல்லா இருந்தாதான் மனம் நல்லா இருக்கும், சிந்தனை நல்லா இருக்கும், செயல்பாடு நல்லா இருக்கும். அப்படின்னா நீங்க சொன்ன மாதிரி 1.25 லட்சம் மாணவர்கள்ல இருந்து ஆரம்பிச்ச திட்டம் அப்படின்றது இன்னைக்கு 20 லட்சம் மாணவர்கள் அப்படின்றது போயிருக்கு. வருஷத்துக்கு அப்ப 20 லட்சம் மாணவர்கள் அப்படின்னா முன்னாடி எத்தனை கோடி திட்டத்தின் மூலம் செயல்பாட்டுக்கு வந்திருப்பாங்க. பட் இதெல்லாம் வந்து ஓட்டர்ஸுக்கு செல்லுமான்னு கேட்டா இது எதுவுமே ஓட்டர்ஸுக்கு செல்லாத. தலைமை பண்பை, தலைமை மாண்பை நம்மளால பார்க்க முடியும். ஒரு தமிழ்நாட்டின் சிஎம்மா இந்த பிள்ளைகள் எனக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்னு நினைக்காம இது வந்து ஒரு சோஷியலுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்றதுக்கு காரணம், 10 வருஷம் கழிச்சு இந்த பிள்ளைகள் படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு வந்து செயல்பாட்டுல இருக்கும்போது அன்னைக்கு நான் சாப்பிட்ட காலை உணவுனால தான் இன்னைக்கு நான் ஜிஎம்மா இருக்கேன், இன்னைக்கு ஏதோ ஒரு ஃபவுண்டரா இருக்கேன், இன்னைக்கு நான் ஒரு
அப்படி இருந்தாலும் தொடர்ந்து ஆட்சியில் இருந்திருக்கணும்.
அந்த மாதிரி ஒரு இது இல்லாம எதிர்கால தமிழ்நாட்டுக்கு இன்னைக்கு தமிழ்நாடு அரசு இன்வெஸ்ட்மெண்ட்டா போட்டிருக்கேன்றது தான் மறைமுகமா நம்ம முதல்வர் சொல்லியிருக்காங்க.
அதுதான் உண்மை.
ஈகையை பத்தி எல்லா புத்தகங்களிலும் ரொம்ப அருமையா சொல்லியிருப்பாங்க. பட் எது உண்மையான ஈகை அப்படின்னா நம்ம செய்யற செயல்பாடு, நம்ம செய்யற உதவி அப்படின்றது நமக்கு திருப்பி வராதுன்னு தெரிஞ்சு நம்ம செய்யறது தான் பெரிய உதவி. அவர் நினைச்சாங்கன்னா இந்த வந்து 1000 உரிமை தொகையில இந்த 600 கோடியோ இந்த 1000 கோடியோ கொண்டு போய் சேர்த்து இருக்கலாம். இன்னும் நிறைய பேருக்கு அந்த 1000 ரூபாய் கொண்டு வந்திருக்கலாம். ஏன் ஒரு படி மேல போய் சீனியர் சிட்டிசன்ஸ் இருக்கலாம். ஆனா அதெல்லாம் தாண்டி ஓட்டர்ஸுக்கு செல்லாத பிள்ளைகள் மீது இன்னைக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் வச்சிருக்கக்கூடிய இந்த ஒரு முன்னெடுப்பு அப்படின்றது முன்னேறிய தமிழ்நாட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு முக்கிய காலை உணவு திட்டம் அப்படின்றது நிச்சயமா.